ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் ஒரு செட் ஆஃப் story book தான் ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கேன். அந்த செட் ஆஃப் story book நான் எங்கே வாங்கினேன், எப்படி வாங்கினேன், இந்த புக் எப்படி இருக்குது, இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப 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 காஸ்ட்டு கம்மின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்டோரி எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதனுடைய ரேட்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஸ்டோரி புக் வந்து மெயின் என்னென்னா, இந்த புக்குடைய பேப்பர் வந்து நல்லா திக்காக இருக்குது. நார்மல் பேப்பர் இல்லை, இது ஒரு ஷைனிங்காக இருக்குது. இந்த பார்த்தோன்னா இந்த ஸ்டோரிஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பேஜஸ்லையுமே ஆஃப் பேஜ் வந்து ஒரு பிக்சர், அதுக்கப்புறம் கொஞ்சம் தான் லைன்ஸ். அந்த லைன்ஸ் கூட எவ்வளோ போல்டாக இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப பசங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் படிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மாரல் கூட ஃபஸ்ட்டு பேஜில் ஒரு சின்னதாக எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் பெனிஃபிட் இந்த ஸ்டோரி புக்கில் என்ன நான் பார்த்தேன்னா, எல்லா பேஜ்லேயுமே நம்மளுக்கு வர டிஃபிகல்ட்டான வேர்ட்ஸ் எல்லாம் பின்னாடி பேஜில் மீனிங் கொடுத்துருக்காங்க. அதாவது பேஜ் நம்பர் 3, பேஜ் நம்பர் 4, எத்தனை பேஜ் இருக்கோ அத்தனை பேஜுடைய மீனிங்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 10 செட் புக்கு. எல்லா செட்டுமே ஒரு கதை தான் இருக்குது. ஆனால் எல்லா புக்குலையுமே 16 பேஜஸ் இருக்குது. That mean 15 pages, 16th வந்து இந்த மீனிங்க்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த 10 செட்ஸ் நான் எப்படி வாங்கினேன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த 10 புக்கில் என் பையன் வந்து ஒரு தடவை எல்லாத்தையும் படிச்சிருக்கான். அவனை வந்து சூஸ் பண்ண சொல்ல போகிறேன். அவன் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு புக் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி படித்து காமிக்க போகிறாரு. ஸோ சூஸ் பண்ண போகிறார் இப்போ.
நான் வந்து ஆர்ச்சரி ஃபிஷ்.
ஓகே,
ஆர்ச்சரி ஃபிஷ்ன்றது எடுத்துருக்கேன்.
ஓகே, படிக்கலாமா? ஓகே, ஒரு பேஜ் மட்டும் படிச்சு காமிங்க.
At the mouth of the river, there lived many flying insects near the bushes. There were a lot of bushes and reeds. They drew luxury near the river bank.
Okay, thank you. Okay, இப்போ வந்து ஒரு பேஜ் படித்து காமிச்சார். ஆக்சுவலாக இது ரொம்ப கஷ்டமான வேர்ட்ஸ் எல்லாம் இல்லை. நம்ம கஷ்டமான வேர்ட்ஸ் வரும்போது நம்ம ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அவங்க படிச்சிருவாங்க. ஸோ இந்த புக்கை வந்து நான் எங்கே வாங்கினேன், எப்படி வாங்கினேன்னு சொல்லி சொல்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு புக்கு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த புக்கு பின்னாடி பார்த்தா இது வந்து ஒரு 10 செட் ஆஃப் புக் கிடைக்கும்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் அது எங்கே கிடைக்கும்னு சொல்லி பார்த்தா நான் நெட்டில் சர்ச் பண்ணதில் BPI India private லிமிடெட்டில் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருந்தது. நெட்லேருந்து ஒரு ஃபோன் நம்பர் கிடச்சது. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க வந்து கண்டிப்பாக 10 புக்ஸ் அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் ஆர்டர் பண்ண 3 டேஸ்க்கு எனக்கு புக்ஸ் கிடச்சது. ஒரு ஒரு புக்ஸும் எவ்வளோ காஸ்ட்டுன்னு பார்த்தா இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா எல்லா புக்ஸுமே 30 ருபீஸ் தாங்க. ஒரு 30 ருபீஸில் நம்மளுக்கு ஒரு ஸ்டோரி கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டோரி இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா இந்த புக்ஸில் எல்லா புக்ஸ்லையுமே அதில் வர கேரக்டருடைய நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ஒரு புக் மட்டும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் ஜஸ்ட்டு கேரக்டரு. இப்போ இந்த ஆர்ச்சரி ஃபிஷ்ஷுடைய கேரக்டர் நேம் பார்த்தீங்கன்னா இப்பி. அதே மாதிரி எல்லா ஸ்டோரிஸ்லையுமே எல்லா கதையில் வர நேமும் வந்து ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருக்குது. இப்போ ஒரு எலிஃபேண்ட்டுடைய கதை, அதில் வந்து எடிங்கிற மாதிரி நேமு. அதுக்கப்புறம் நிறைய கதை இருக்குங்க. எல்லாத்துலேயுமே நேம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த நேம் பார்த்து ஒரு சில கதைலாம் ரொம்ப சிரிக்கிற மாதிரியே இருக்குது, பசங்களுக்கு சிரிக்க வைக்கிற மாதிரி. இதோ க்யூரியாசிட்டின்னு ஒரு கதை, இதில் வந்து ரொம்ப நேம்லாம் ஜோவி அந்த மாதிரி இருக்குது.
இப்போ இந்த 10 புக்ஸுடைய நேமும் நான் படிக்கிறேன். ஒன்று வந்து லாங் டெயில் டார்டாய்ஸ் பற்றி, அதுக்கப்புறம் கட்டல் ஃபிஷ்ஷுன்னு ஒரு ஃபிஷ் பற்றி, அதுக்கப்புறம் ஒரு the clever rat, the curiosity, the little rabbit, the elephant, அதுக்கப்புறம் the archery fish, the flower, அதுக்கப்புறம் the little stork. இதில் வந்து என் பசங்களுக்கு எந்த புக் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த எலிஃபேண்ட்டுடைய கதை. அதாவது எலிஃபேண்ட் வந்து இந்த கதையை ஷார்ட்டாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த எலிஃபேண்ட் வந்து தண்ணி குடிக்க போயிருந்திருக்கும். அப்போ தண்ணி குடிக்கும்போது அதனுடைய தும்பிக்கையில் வந்து நண்டு போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் அதை லாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ரேட்டுடைய கதையும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கடுத்து வந்து இந்த க்யூரியாசிட்டி, இது ரொம்ப ரொம்ப எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கதை. இது என்னென்னா இந்த 3 ரேட்டு, அணில், அதுக்கப்புறம் மங்கி, இவங்க 3 பேரை வச்சு தான் இந்த கதை. ரேட் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும்னு சொல்லி அவங்க அம்மா வந்து பால் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க விளையாட. அந்த பால் எடுத்துகிட்டு அது போயிருக்கும். போய் மேலே பார்த்துட்ருக்கோம் ரேட்டு. என்னடா இது ரேட்டு மேலே பார்க்குதேன்னு சொல்லி அடுத்து வந்து அணிலும் மங்கியும் வந்து மேலே பார்த்துட்ருக்கோம். என்னடா இது இவங்க 3 பேரும் மேலே பார்க்குறாங்களேன்னு சொல்லி ஒரு குள்ளநரி டீச்சர், அந்த குள்ளநரி டீச்சர் வந்து கேட்குது, என்ன மேலே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவன் பார்த்துட்டு இருந்தான் அதனால நான் பார்த்தேன், அவன் பார்த்துட்டு இருந்தான் அதனால நான் பார்த்தேன்னு சொல்லி 2 பேரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக அந்த குள்ளநரி டீச்சர் வந்து அந்த ரேட்கிட்டேயே கேட்குறது, ஏன் மேலே பார்க்குறேன் அப்படின்னா, என் மூக்குலேருந்து ரத்தம் வருது, அதனால தான் நான் மேலே பார்த்துட்டு இருக்கேன், மேலே பார்த்தா அந்த ரத்தம் வந்து உள்ளே போகுமோன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு கதை. நல்லாயிருக்கு, காமெடியாக இருக்குது கதையெல்லாம். 10லுமே இந்த புக்கை வாங்கலான்னா மெயின் ரீசன் வந்து எல்லா கதையுமே நம்ம படிக்காத கதையாக இருக்குது, சின்ன வயசில் நம்ம கேட்காத கதையாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா எல்லாமே போல்ட் லெட்டர்ஸ் இருக்குது, வித் பிக்சரும் இருக்குது. இன்னொன்று என்னென்னா மீனிங்கும் இருக்குது, காஸ்ட்டும் கம்மி. ஸோ மெனி பாயிண்ட்ஸ் இருக்குது, நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது இந்த புக்ஸ் வாங்கிறதுக்கான ரீசன். சீப் அண்ட் பெஸ்ட். நான் நிறைய நெட்டில் வீடியோஸ்லாம் பார்த்தேன், எல்லாருமே வந்து எனக்கு 150 மேலே இருக்க ஸ்டோரி புக்ஸ் இதெல்லாம் பார்த்து ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவ்வளோ காஸ்ட்டெல்லாம் ஸ்டோரி புக்காக போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ 30 ருபீஸில் 100க்குள்ளே இருக்கிற ஸ்டோரி புக்ஸ்லாம் நிறைய நான் ரிவ்யூ பண்ணுறேன் அடுத்தடுத்த வீடியோவில். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you. Thanks for வாட்சிங். நீங்கள் உங்கள் ஐடியாஸ் ஏதாச்சும் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், என் கூட லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.